பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் ஆரம்பமாக எனது இனிய இஸ்லாமிய முகமனை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமையான பெருமக்களே, ஞான முத்துக்கள் எனும் இத்தொடரில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய பொன்மொழி அல் உஜுபு ஆஃபத்துல் லுப். உஜுபு என்று சொன்னால் இதற்கு நிறைய அர்த்தம் சொல்லலாம். பொதுவா தற்பெருமை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது மட்டுமல்ல, இதை இன்னும் தெளிவாக தமிழில் சொல்வதாக இருந்தால் அகந்தை என்று சொல்லலாம். ஆணவம், இருமாப்பு, செருக்கு, இது போன்று இது தொடர்பான அல்லது இந்த அர்த்தத்தை பொதிந்த வார்த்தைகளை நாம் விளக்கமாக சொல்ல முடியும். இப்ப அகந்தை என்பது எந்த மனிதனுக்கும் இருக்கக்கூடாது. அகந்தை என்பது எதற்கு ஆபத்து? ஆஃபத்து லுப். லுப்பு என்று சொன்னால் என்ன? ஆஃபத்துனா ஆபத்துன்னு அர்த்தம். லுப்புனா என்ன? இந்த லுப்பு என்பதற்கும் அறிவு என்று பொறுமையா பொதுவாக அர்த்தம் வச்சிடலாம். ஆனால் அது மட்டுமல்ல, இந்த லுப்பு என்ற வார்த்தைக்கு இன்னும் ஆழமாக அர்த்தம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஆன்மா அப்படின்னு அர்த்தம் வைக்கலாம். அறிவு அப்படின்றது மட்டுமல்ல, ஒரு மனிதனுடைய உள்ளமை, அவனுடைய எசன்ஸ், அவனுடைய நேச்சர், அவனுடைய கோர், அவனுடைய அடிப்படை எல்லாவற்றிற்கும் லுப் அப்படின்னு சொல்லலாம். அப்ப எந்த ஒரு மனிதன் அகந்தை கொள்கிறானோ அவனுடைய அடிப்படையை அசைத்து பார்க்கும் அந்த அகந்தை. இதுதான் இந்த பொன்மொழியினுடைய அர்த்தம். இதை சொன்னவர்கள் அலி ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இப்னு அப்துல் பர் அவர்கள் தன்னுடைய நூலான ஜாமிஉ பயானுல் இல்மி வ ஃபத்லிஹி என்பதில் இதை பதிவு செய்துள்ளார்கள். அப்ப அகந்தை என்பது எந்த ஒரு மனிதனுக்கும் கூடவே கூடாது. அகந்தையுள்ள மனுஷன் எப்படி இருப்பான் அப்படின்னா, மற்றவர்கள் குறைகளை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருப்பான், தன்னுடைய குறைகளை பார்க்க மாட்டான். எப்ப தன்னுடைய குறைகளை பார்க்க ஆரம்பிக்கிறானோ அப்பதான் என்ன செய்யும், அவனுடைய மனசு விரிவடையும். மற்ற தகவல்களை, புதிய தகவல்களை, செய்திகளை கற்றுக்கொள்ள, ஏற்றுக்கொள்ள அவனுக்கு மனசு வரும். ஆனால் இந்த மனதிற்குள் அகந்தை என்று இருக்கும் பொழுது நல்ல விஷயங்கள் அத்தனை எளிதில் அவனுடைய உள்ளத்தில் நுழையாது. இந்த அகந்தை என்ற வார்த்தைக்கு அகங்காரம் என்றும் சொல்லுவார்கள். அகத்தில் இருக்கக்கூடிய கோபம் என்று பொருள் அகங்காரம். இப்ப அகத்தில அந்த அகந்தை, அந்த கோபம், அடுத்தவர்கள் மீது வெறுப்பு, தான் தான் பெரிய ஆளு, தான் தான் உயர்ந்தவன் என்ற ஒரு மமதை, ஒரு வகையான மிகை மனப்பாங்கு இருந்துச்சு அப்படின்னு சொன்னா மற்றவர்களை எளிதில் மட்டம் தட்டணும், மற்றவர்களை வந்து அப்படியே அடக்கி வைக்கணும், நான் மட்டும்தான் நல்லவன், நான் மட்டும்தான் குற்றமற்றவன், நான் மட்டும்தான் இந்த உலகத்துல உத்தம அப்படின்னு தன்னைத்தானே உத்தமர்களாக ஆக்கி கொள்ளக்கூடிய அந்த பண்பு இருக்கு இல்லையா, அது அவனையே அழித்து விடும். அல்லாஹ் அருள்மறையில சொல்றான், அலம் தர இலல்லதீன யுஸக்கூன அன்ஃபுஸஹும் பலில்லாஹு யுஸக்கி மன் யஷா. சூரத்தின் நிசாவுடைய நாற்பத்தி ஒன்பதாவது வசனம். அல்லாஹ் சொல்றான், சிலர் என்ன செய்யறாங்க அப்படின்னா தன்னைத்தானே அவர்கள் தூய்மைப்படுத்திக் கொள்கிறார்கள். எப்படி? நான் நல்லவன், நான் நல்லவன், நான் எந்த தவறும் செய்யாதவன் என்று தன்னைத்தானே தூய்மைப்படுத்தி தனக்குத்தானே சான்றிதழ் கொடுத்துட்டு இருக்காங்க. அல்லாஹ் சொல்றான், பலில்லாஹு யுஸக்கி மன் யஷாஉ, அல்லாஹ் நாடியவரைத்தான் தூய்மைப்படுத்துவான். தனக்குத்தானே நல்லவன் சொல்றதை விட முட்டாள்தனம் எதுவுமே கிடையாது. எனவே இந்த அகந்தை இருக்கு இல்லையா, எந்த ஒரு மனிதனுக்கும் கூடவே கூடாது. பொது அகந்தை என்பது நிறைய விஷயங்கள்ல வரும். இப்ப அகந்தைன்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, தான் பெரிய ஆளு, ஆஹ் தான் வந்து நல்லவன் அப்படின்னு சொல்லக்கூடிய மனிதர்கள் என்னென்ன விஷயத்துல சொல்லுவான்? அவனுடைய உடல் அமைப்பை வைத்து சொல்லுவான். எடுத்தவனே நான் வந்து அழகா இருக்கேன், நான் வந்து ஆரோக்கியமா இருக்கேன், நான் வந்து பலத்தோட இருக்கேன், நான் வந்து நல்ல குரல் எனக்கு இருக்கு, அல்லது நல்ல ஒரு வகையான அலங்காரம் எனக்கு கிட்ட இருக்கு, மக்கள் அனைவரும் என்னால் ஈர்க்கப்படுவார்கள் அப்படின்ற ஒரு வகையான ஒரு அகந்தை இருக்கலாம். அதே போன்று பதவி அந்தஸ்து இருந்தாலும் அகந்தை வந்துவிடும். இன்னும் சொல்ல போனா சில பேருக்கு அதிகப்படியான அறிவோ ஞானமோ, நான் சொல்வது உண்மையான ஞானம் அல்ல, அறிவு இருப்பதாக தான் நினைத்து கொள்ளக்கூடிய அந்த புத்திசாலித்தனம் சொல்றோம் இல்லையா, அது இருந்தா கூட சில நேரங்கள்ல இந்த அகந்தையும் அகம்பாவும் வந்துடும். இவங்கெல்லாம் முதல்ல என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, இவை அனைத்துமே இறைவன் கொடுத்த நியாமத் என்பதை புரிந்து கொண்டால் அவர்கள் அகந்தை கொள்ள மாட்டார்கள். ஏன்னா இதற்கு முன்னால் இருந்த சமுதாயங்கள் எல்லாம் அப்படித்தான் என்ன செஞ்சாங்க, அகம்பாவத்தோடு ஆணவத்தோடு பெருமை அடித்து இருந்தார்கள். ஆனால் அல்லாஹ் என்ன செஞ்சான், அவர்களை எல்லாம் அழித்து விட்டான். எனவே அகந்தை என்பது இந்த விஷயத்தோடு மட்டுமல்ல, சில பேருக்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா குடும்ப ரீதியான ஒரு அகம்பாவம் ஆணவம் இருக்கும். நான் இந்த குடும்பத்தை சார்ந்தவன் அப்படிம்பா. சில பேர் இருக்கான், எனக்கு நிறைய பிள்ளைகள் இருக்கு அப்படின்ற அகம்பாவம் இருக்கும். சில பேருக்கு எனக்கு நிறைய உதவியாளர்கள் இருக்காங்க, என்னுடைய குடும்பம் பெருசு அப்படின்ற அகந்தா அகந்தை அல்லது அகம்பாவம் இருக்கும். எப்படி இருந்தாலும் சரி, என்ன இருந்தாலும் சரி, எந்த நிலையிலும் அகம்பாவம் என்பது கூடவே கூடாது. குறிப்பாக தான் தான் பெரியவன், மற்றவர்கள் எல்லாம் சிறியவர்கள், தான் தான் சரி, மற்றவர்கள் எல்லாம் தவறு என்று சொல்லக்கூடிய அந்த பண்பு இருக்கு இல்லைங்களா, அது அவனுடைய எல்லாவற்றையும் அழித்துவிடும். அல்லாஹ் அருள்மறையில சொல்றான், அஃபமன் ஸுய்யின லஹு சூஉ அமலிஹி ஃபரஆஹு ஹஸனா.
ஒரு மனிதன் அவனுடைய கெட்ட செயல்கள் எல்லாம் அழகாக்கி காட்டப்பட்டவன ஃபரஆஹு ஹசனா, அது அவன் நல்லதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தான். ஆனா கடைசியில என்ன ஆச்சு? ஒண்ணும் இல்லாம போயிடும். அவன் நல்லதுன்னு நினைச்சுக்கிட்டு இருப்பான், ஆனால் கடைசியில் ஒன்றும் இல்லாமல் ஆகிவிடும். அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார்கள், இஸ்னதானி முஹ்லிகதானி, இரண்டு விஷயங்கள் மனிதனை அழிக்கக்கூடியவை. ஒன்று அல் உஜுபு, இரண்டாவது குனூத். முதலில் ஒரு மனிதன் அவனிடத்தில் இருக்கக்கூடிய அகந்தை, அகம்பாவம் அவனை அழித்துவிடும். அதே போன்று நிராசையும் அழித்துவிடும். இறைவன் அப்படிப்பட்ட அகம்பாவத்தை விட்டு, அகந்தையை விட்டு பாதுகாக்கப்பட்ட மனிதர்களாக நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.